யோசேப் எகிப்துக்கு விற்கப்பட்டார். யோசேப் ஒரு நல்ல பையன். அவன் தந்தை யாக்கோபுக்கு ரொம்ப பிடித்தவன். அதான் அவனுக்கு அழகான வண்ண ஆடை, ஒரு ஸ்பெஷல் குடைச்சல் தந்தாரு. ஆனா யோசேப்பின் அண்ணன்கள் அவனை ரொம்ப கெட்டியாக வெறுத்தாங்க. ஏன்னா யோசேப் எல்லாம் கனவில் நான் பெரியவனாவேன், எல்லாம் எனக்கு தலைவணங்கணும் என்று சொல்வான். ஒரு நாள் யாக்கோபு, யோசேப், நீ போய் உன் அண்ணன்கள் எப்படி இருக்காங்கன்னு பாத்திட்டு வா னு அனுப்பினார். யோசேப் புன்னகையோட போனான். அண்ணன்கள் யோசேப்பை பார்த்ததும் கோபமாயிட்டாங்க. அவனை கிணற்றுக்குள்ள தள்ளிட்டாங்க. அப்புறம் வந்த வணிகர்க்கு இந்த பையனை பிடிச்சுக்கங்கன்னு சொல்லி இருபது வெள்ளிக்காசுக்கு அவனை விற்றுட்டாங்க. வணிகர்கள் யோசேப்பை எகிப்துக்கே கூட்டிக்கிட்டு போனாங்க. அந்த பாவம் பையன் ரொம்ப கலங்கி போனான். ஆனா கடவுள் யோசேப்பை விட்டுடல. கடவுள் அவனை பாதுகாத்தார். அந்த நாள் ரொம்ப வேதனை இருந்தாலும் கடவுள் யோசேப்பை ஒரு பெரிய ஆளா உருவாக்கப் போறார். கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் கடவுள் நம்ம கூட தான் இருப்பார். நம்மை பெரிய காரியங்களுக்கு தயார் பண்ணுவார்.